Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ இப்போ அந்த இடி ரைடு, அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் ரைடெலாம் போச்சு. ஸோ இதுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா டெல்லி தான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மொதல் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து நெருக்கடி கொடுத்தாங்க. ஸோ எடப்பாடியோட வலதுகரமாக இருக்க சேலம் இளங்கோ வீட்டில் ரைடு விட்டு ரைடு விட்டோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. அது என்ன பேட்டி கொடுத்துருந்தாருன்னா, எடப்பாடி பழனிசாமி தேர்தல் வரும் சமயத்தில் நாங்கள் முடிவெடுப்போம், ஏ ஒத்த கருத்தோட யார் யார் வராங்களோ நாங்கள் கூட்டணி சேர்த்துப்போம், பாஜகவோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்க தயார் நிலையில மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். எல்லாருமே நியூஸில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் அமையுதுன்ற மாதிரி. திருப்பி ஜெயக்குமார் வர்றாரு, அதிமுக பாஜக கூட்டணி அமையாதுங்கன்ற மாதிரி. ஜெயக்குமார் சொன்னோன்னே எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வேலை சொல்கிறாங்க சொல்கிற திருப்பியும். ஸோ முன்னாடி சொன்னாதான் இப்பயும் சொல்கிறேன், ஆ பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு அறிக்கை பார்த்தீங்கன்னா நியூஸ் ஜேல வெளியாது. இது திருப்பி பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே டெல்லி டென்ஷன் ஆகிறாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து தீபாவளி அன்னைக்கே மாவட்ட செயலாளருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்எல்ஏகளுக்கு ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது ஒன் சி ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ சசிகலா இது எதனால கொடுக்குறாங்கன்னா, நம்ம கொடுக்குறத வாங்கிக்கிறாங்களா, வாங்கிட்டா நாளைக்கு நம்ம பின்னாடி வருவாங்களான்னு செக் பண்ணுறதுக்கு தான் சசிகலா கொடுக்குறாங்க. ஆனால் எல்லாருமே வாங்கிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சும்மா விடுவாரா? எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா திருப்பியும் சசிகலா வாங்கினவங்ககிட்ட எல்லார்ட்டையும் திருப்பியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ரெண்டு சி கொடுக்குறாரு. அதில் என்னன்னு தெரியல. ஸோ திண்டுக்கல் சீனிவாசனுக்கு மட்டும் மூணு சி கொடுக்குறாரு. ஸோ இந்த இவ்வளோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா கடை கொடுக்குற அளவுக்கு விட்டமின் சி எங்கேருந்து கிடைக்கின்ற மாதிரி ஒரு அலசல் தேடுறாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் இப்போ இந்த லாட்ரி டிக்கெட் ஓனர் பார்த்தீங்களா, அவங்க வீட்டில் இடி நைட் நடக்கிறதுக்கும் இதுவும் ஒரு காரணம் சொல்கிறாங்க. ஸோ திமுகவோட பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் இருக்காரு. எதனால அவங்க கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக பழகிட்டு இருந்தாருன்னா, ஸோ ஆதவ் அர்ஜுன் நோக்கமே பார்த்தீங்கன்னா லாட்ரி டிக்கெட் தமிழ்நாட்டில் கொண்டு வரணும், அதே மாதிரி கேசினோ கொண்டு வரணும். இதுதான் அவங்க பிஸ்னஸை முன்னேற்றத்துக்கு திமுகவோட டச்சில் இருக்காங்க. திமுக பார்த்தீங்கன்னா அது கொண்டு வர்ற மாதிரியே இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டார், நான் கொண்டு வரேன், நான் திருப்பி ஆட்சிக்கு வந்தா விட்டமின் சில நானே பார்த்துக்கிறேன்ற மாதிரி. இந்த ஸ்வீட் பாக்ஸ் தீபாவளி அன்னைக்கு கொடுத்தது எல்லா ஸ்வீட் பாக்ஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஸ்வீட் பாக்ஸ் செலவழிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் தயார் நிலையில் இருக்கிறனால ஸோ இனி விடக்கூடாது, ஆதவ் அர்ஜுன் நெருக்கடி கொடுக்கறது தான் பார்த்தீங்கன்னா இந்த இடி ரைடுன்றாங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு தெரியும் பிரசாந்த் கிஷோர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆலோசனை சொல்லுவார்ல அரசியல் ரீதியாக, அதை விட்டுட்டார். அவர் கட்சியாக ஆரம்பிச்சிட்டாரு, புது கட்சியாக ஆரம்பிச்சிட்டாரு. திமுகவில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலுக்கு ஜெயிக்கிறதுக்கு உதவுனாரோ, அதே மாதிரி அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, எங்களுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை சொல்லுங்கன்ற மாதிரி. நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேங்க, நான் இனிமேல் அந்த தொழில் போக மாட்டேன்ற மாதிரி. ஆனால் ஆதவ் அர்ஜுன் மூலமாக பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணுறாங்க பிரசாந்த் கிஷோருக்கு. அவர் ஒத்துக்கிறாரு. அதிமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா ஆலோசனை சொல்கிறதுக்கு பிர- பிரசாந்த் கிஷோர் ஒத்துக்கிறாரு. சுனில் ரவர் ஏற்கனவே இருக்காரு. பட் அவர்னால பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஆலோசனை சொல்லி ஜெயிக்கிறதுக்கான ஒரு பாதையை அமைச்சு தரல, எல்லாமே தோல்வி. அதனால தான் பத்து தோல்வி பழனிசாமின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் கிடையாது, மம்தா பானர்ஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் ரொம்ப நெருக்கமாக அரசியல் ரீதியாக இருந்த டைமில் ஆதவ் அர்ஜுன் நெருக்கமாக இருந்ததா சொல்கிறாங்க. ஸோ அந்தந்த ஸ்டேட்டில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம், நாங்கள் நீங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே எங்களுக்கு லாட்ரி டிக்கெட் பிஸ்னஸை பார்த்தீங்கன்னா பண்ண விடணும், இதுதான் அவங்களோட மெயின் டிமாண்டாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்திலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனி ஒரு ராஜாங்கம் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அந்த லாட்ரி டிக்கெட் கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக வச்சு பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஸ்வீட் பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறதுக்கு தயார் நிலையில் இருக்கால எடப்பாடி பழனிசாமி ஒரு டீல் ஒத்துக்கிட்டாரு. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்கம் டேக்ஸ் ரைடும் இடி ரைடும் எல்லாமே எடப்பாடி பழனிசாமியை நெருக்கடி உள்ளாக்குறது தான் ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.